VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 7-10-2025 செவ்வாய்க்கிழமை, ரேவதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று செலவுகள் என்று அதிகமாக காட்டுகிறது. அத்தனையும் வீண் செலவாக தெரிகிறது. எனவே செலவு செய்யும் விஷயத்தில் கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு சுப செய்தி வீடு தேடி வரும் இன்று. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உழைப்பு குறைவுதான், ஊதியம் மிக மிக அதிகம். நல்ல நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு அதிகம், ஊதியம் குறைவு. கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தொழில் விஷயம் இன்று உங்களுக்கு நன்மையை செய்கிறது. பணம், புகழ் இரண்டும் வரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் செய்யும் வேலையில் கூடுதல் கவனம் எல்லா விஷயத்திலும் தேவை. இதில் கவனம்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டம் தரும் நாள். ஒரு சாதாரண வேலைக்கு இன்று நீங்கள் அதிக அளவு பாராட்டு பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்தது நீங்கள், ஒரு நல்ல காரியத்தை செய்தது நீங்கள், பலனை அனுபவிக்கப் போவது வேறு யாரோ. அதுதான் இந்த நாள், உங்கள் நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் இன்று வரும் என்று காட்டுகிறது. கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் தொடங்கும் எந்த தொடக்கமும் இன்று உங்களுக்கு நன்மையை செய்யும், நன்மையை மட்டுமே செய்யும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எல்லோரிடமும் அன்பாக பழக வேண்டும், குறிப்பாக அன்பாக பேச வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கேட்காமலேயே உங்களது துயர் துடைக்க பல நண்பர்கள் வருகின்ற நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று கவனமாக இருக்க வேண்டும். தப்பி தவறி அடுத்த ஒரு விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. இது இன்று மிக மிக முக்கியம் உங்களுக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், வெற்றி கிட்டும் நாள். போட்டி பந்தயங்களில் இன்று உங்களுக்கு வெற்றி. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளப்பட வேண்டிய நீங்கள் யார் ஞாபகம் வைத்திருக்க வேண்டுமோ அவர்களால் மறக்கப்படுவீர்கள். எனவே உங்களை நீங்கள் அவர்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் இன்று.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு சாதனையை செய்வதும் அந்த சாதனையை செய்ததால் பரிசினை பெறுவதும் புகழினை அடைவதும் இன்று நடக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதையெல்லாம் பெற வேண்டும் என்று நீங்கள் விரும்பிக் கொண்டு இருக்கின்றீர்களோ அவைகளையெல்லாம் இன்று பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கப்படும். விட்டு கொடுப்பதை தவிர வேறு வழி இல்லை என்ற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இன்று உருவாகும். கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும், நன்மையை செய்யும் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையற்ற ஒரு முயற்சியை மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். அந்த முயற்சியால் யாருக்கும் எந்தவித பலனும் கிடையாது, உங்களுக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது. எனவே கவனம் தேவை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நல்லது நடக்கும், நல்லது கிடைக்கும். இவைகள் உங்கள் பேச்சால் நடக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் பேசும் ஒரு பேச்சு, நீங்கள் நினைத்த விதம் வேறு, நீங்கள் நினைத்து கொண்ட அர்த்தம் வேறு, ஆனால் கேட்பவர் வேறொரு அர்த்தத்தை எடுத்துக்கொள்வார். இது பூரட்டாதிக்கு இன்று நடக்கும் விஷயம். கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு நன்மை நடக்க நீங்கள் ஒரு வேலையை செய்தீர்கள். அந்த வேலை வெற்றிகரமாக முடிகிறது, நன்மையையும் செய்கிறது.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு குழப்பம் தெரிகிறது இன்று. அதனுடைய விளைவாக பேச்சில் கூட சற்று தடுமாற்றம் உண்டாகும் இன்று. எனவே அமைதி காக்க வேண்டும் இன்றைய தினம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.